எங்கிருந்து நீ வந்தாயோ கோடீஸ்வரா, எங்கள் நெஞ்சினில் நிறைந்து நின்றாயே கோடீஸ்வரா. நிதம் எங்கள் நினைவுகள் உந்தன் அருளலையில் சங்கமம் கோடீஸ்வரா. இது எங்கள் ஆன்ம கீதம் அன்பே கோடீஸ்வரா. கோடீஸ்வராய நமக. வணக்கம். எல்லாம் வல்ல அந்த கைலாசநாதன் வைகுண்டவாசன் நமது கோடி பகவான் அவர்களின் ஜீவ ஐக்கிய கோயில் புனிதமான புரவிப்பாளையம் என்ற புண்ணிய ஸ்தலத்திலே இருக்கின்றது என்பது நாம் எல்லோரும் அறிந்ததே. நமக்கும் பகவானுக்கும் ஏற்பட்ட ஒரு அன்பின் ஆழத்தை, ஒரு அந்த அவர் அருளிய அவர் அவர் எனக்கு அருளிய அதிசயமான அனுபவங்களை நான் வெளிப்படையாக சொல்வது சரியாகுமா என்று பலவாறாக நான் நினைத்தேன். ஆனால் அது தவறில்லை என்பதை நன்றாக புரிந்து கொண்டேன். ஏனென்றால் பகவான் கோடித்தாத்தா அவர்கள் வெளி உலகத்திற்கு தெரிய வேண்டும் என்பதற்காக அவருடைய திருவிளையாடல்களை நிகழ்த்த மாட் அவருடைய திருவிளையாடல்களை ஒருபோதும் நிகழ்த்த மாட்டார். அப்படி இருக்கும் பட்சத்தில் அவருடைய திருவிளையாடல்களை நேரடிய சம்பந்தப்பட்ட அன்பர்கள், அதாவது என்னை போன்ற நேரடியான அனுபவங்களை உடைய நபர்கள் மற்றும் நேரடியான அனுபவங்களுடைய பல அன்பர்களின் அனுபவங்களை அவர்களாக முன்வந்து இந்த உலக சமுதாயத்திற்கு உணர்த்தினால் ஒழிய அது ஒருபோதும் உலக சமுதாயத்திற்கு தெரிய வர வாய்ப்பே கிடையாது. ஆதலால் இவைகளையெல்லாம் சொல்வதில் எந்த தவறும் இல்லை என்று நான் நினைக்கின்றேன். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் வருஷம் பிப்ரவரி மாதம் வாக்கில் பிப்ரவரி மாதம் பிப்ரவரி மாதம் முதல் வாரத்தில் தாத்தாவை சந்திக்கிறதுக்காக, தாத்தாவை தரிசனம் பண்ணுறதுக்காக நானும் எனது மனைவியும் கோவையிலிருந்து புறப்பட்டு பொள்ளாச்சிக்கு பொள்ளாச்சி வந்து அங்கேருந்து டவுன் பஸ்ஸில் புரவிப்பாளையம் வந்து இறங்கினோம். புரவிப்பாளையம் வந்து இறங்கினோன்னா அந்த புனித பூமி எங்களுக்கு அப்பொழுது புதிது, அந்த பரம்பொருளும் எங்களுக்கு புதிது. அவர் ஒரு பரம்பொருள் என்றெல்லாம் எங்களுக்கு தெரியாது. நாங்கள் வந்து அங்கே உள்ளவங்கள்ட்ட Kodiswami கோவிலுக்கு போகணும், எப்படி எங்கே வழி எதுன்னு கேட்டோம். அங்கே உள்ளவங்க சொன்னாங்க நேராக போங்க அப்படின்னாங்க. அது ஒரு சின்ன கிராமம் தானே. நாங்கள் நேராக போனோம். பார்த்தா சந்நிதிக்கு முன்னாடி மேலே வந்து அவங்க ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருந்தாங்கன்ட்டு நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். மேலே அவங்க சந்நிதியில் அவங்க இருக்கிற இடத்துல இருந்து, அதாவது கீழே ஆரம்பித்து கீழே வந்து ஒரு வேப்ப மரம் ஒன்று இருக்கும். அந்த வேப்ப மரத்துக்கிட்ட கியூ ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு ஃபர்லாங் வரையும் கியூ நின்னது. அதாவது மாடிப்படி அவங்க இந்த மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் வரலையும் க்யூ நின்னது. நாங்கள் ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் க்யூவில் நின்று எங்கள் டேர்ன் வந்தப்போ தாத்தாவை தரிசனம் பண்ணோம். அதாவது நான் வந்து ம முத நாள் நைட்டே வந்து ரெண்டு சாத்துக்குட்டி பழம் வாங்கி வச்சுருந்தேன், தாத்தாவுக்கு கொடுக்குறதுக்காக வாங்கி வச்சுருந்தேன். ஏன்னா மறுநாள் கிளம்புற நான் புறப்பட்ட புறப்படுறப்ப மற மறந்துடாமல் நான் அதை எடுத்து கையில் வச்சுட்டு நான் போனேன். தாத்தாவை தரிசனம் பண்ணுறப்ப என் முறை வந்தப்போ நான் தாத்தா கையில் வந்து அந்த சாத்துக்கட்டி பழங்களை இப்படி கொடுத்தேன். தாத்தா வந்து அந்த ரெண்டு சாத்துக்குட்டி பழங்கத்தையும் வாங்கி வச்சுட்டு இப்படி நான் மடியில் வச்சேன். அவங்க இப்படி தொட்டுட்டு அந்த பழத்தை நல்லா இப்படி தொட்டுட்டு திருப்பி என்கிட்டே எடுத்து கொடுத்தாங்க. திருப்பி என்கிட்டே எடுத்து கொடுத்து மூணு மணி அப்படின்னாங்க. ஒரே வார்த்தை தான் அவங்க என்கிட்ட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பேசின வார்த்தை, மூணு மணி அப்படின்னாங்க. எனக்கு அப்போ அதான ஆரம்பம், அதான ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் தாத்தாவை தரிசனம் பண்ணுறேன். எனக்கு அவங்களோட அந்த இதெல்லாம் எனக்கு புரியலை. அவங்களோட ஸ்பீச் இந்த மூணு மணின்னு சொன்னத சொன்னதோட அர்த்தம் எனக்கு புரியலை. உடனே பக்கத்தில் இருந்த அருணாச்சலங்கிற அரண்மனைக்கார அரண்மனை சேவகர், அதாவது அரண்மனை பணியாளர், அவர் சொன்னார், உங்களை தாத்தா வந்து மூணு மணி பூஜை பண்ண சொல்கிறாங்க அப்படின்னாரு. அதாவது விடிகாலை மூணு மணி பூஜை பண்ண சொல்கிறாங்க அப்படின்னாரு. நான் சரின்ட்டு தாத்தாட்ட உத்தரவு வாங்கிட்டு விடைபெற்றுட்டு, தாத்தாட்ட சாஷ்டாங்கம் விழுந்து நமஸ்காரம் பண்ணி இது பண்ணிவிட்டு தாத்தாட்ட விடைபெற்றுட்டு நானும் என் ஒய்ஃபும் என் ஒய்ஃபும் தரிசனம் பண்ணாங்க. நானும் என் ஒய்ஃபும் விடைபெற்றுட்டு இதுக்கு போயிட்டோம். உக்கடம். அப்போ நாங்கள் உக்கடத்தில் இருந்தோம். பிகே செட்டி ஸ்ட்ரீட்டுன்ட்டு உக்கடத்தில், கோயம்புத்தூர் உக்கடத்தில் நாங்கள் இருந்தோம். நாங்கள் தாத்தாவை தரிசனம் பண்ணிவிட்டு உக்கடத்தில் வந்து பிகே செட்டி ஸ்ட்ரீட்டில் எங்கள் வீடு இருந்தது, அதாவது கோயம்புத்தூரில். வீட்டுக்கு போயிட்டோம். வீட்டுக்கு போயிட்டு நான் வந்து தாத்தா சொன்ன மாதிரி நான் மறுநாள் விடிய காலம்புற மூணு மணிக்கு, ஆனால் நான் அப்போ குளிச்சிட்டேன். அதாவது ரெண்டரை மணிக்கே எழுந்திரிச்சு குளிச்சு எல்லாம் பண்ணிவிட்டு, அதாவது பிறகு சொல்கின்றேன், இந்த மூன்று மணி பூஜைக்கெல்லாம் குளிக்க வேண்டும் என்ற அவசியமெல்லாம் இல்லை. மன ரீதியாக ஆன்ம ரீதியாக ஓரளவு ஒழுக்கமாக இருந்தால் போதும். குளிக்கிறது தப்பு கிடையாது. அதுக்காக குளிக்காமல் இருந்தால் தப்புன்னு சொல்லவும் முடியாது, குளிக்கிறதும் தப்பு கிடையாது. நான் ரெண்டரை மணிக்கே எழுந்திரிச்சு, அதான் மறுநாள் விடிய காலம்புறேன் ரெண்டரை மணிக்கே எழுந்திரிச்சு குளிச்சு எல்லாம் பண்ணிவிட்டு கரெக்டாக மூணு மணிக்கு ஒரு ரெண்டு ஊதுபத்தியை, அந்த ரெண்டு தாத்தாட்ட கொடுத்த ரெண்டு சாத்துக்கட்டி பழம் திருப்பி என்கிட்ட கொடுத்தாங்கல்ல, மூணு மணி மூணு மணின்னு சொல்லி கொடுத்தாங்கல்ல, அந்த ரெண்டு சாத்துக்கட்டி பழத்தையும் நான் வந்து தெய்வ தெய்வப்படங்களுக்கு முன்னால் வச்சு ரெண்டு ஊதுபத்தியை பக்கத்தில் அதை கொளுத்தி அதை வச்சுட்டு அப்படியே ஒரு ஒரு பத்து நிமிஷம் ஒரு தெய்வ நிலையில் இருந்தேன். அதாவது தெய்வ பிரார்த்தனை நிலையில் இருந்தேன். பத்து நிமிஷத்தில் நான் முடிச்சிட்டேன், பூஜையெல்லாம் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு அப்புறம் அதுக்கு அடுத்த வாரம் நான் வந்து பர்டிகுலராக தாத்தாட்ட ஒரு சந்தேகம் கேட்கணுங்கிறதுக்காகவே போனேன். நானும் என் ஒய்ஃபும் இந்த ரெண்டாவது ட்ரிப்பு கூட நானும் என் ஒய்ஃபும் போனோம். போனோடனே என் முறை வந்தப்போ அந்த க்யூவில் நின்று என் முறை என்னோட டேர்ன் வந்தப்போ நான் தாத்தாட்ட, தாத்தா நான் ஒரு வாரம் முன்னாடி வந்தேன் தாத்தா, ரெண்டு சாத்துக்கட்டி பழத்தை வாங்கி கொடுத்தேன், நீங்கள் தொட்டு எனக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்தீங்க, மூணு மணின்னு சொன்னீங்க. நான் மூணு மணி பூஜை வந்து பண்ணேன் தாத்தா, அன்னைக்கு மறுநாள் பண்ணேன். மூணு மணி பூஜை டெய்லி பண்ணணுமா தாத்தா அப்படின்னேன். உடனே தாத்தா ஒரு அப்படியே ஒரு அரை நிமிடம் தொடர்ந்த ஒரு சிவச்சிரிப்பு, தெய்வீக சிரிப்பு சிரித்தார்கள். ஆனால் ஒன்றும் பதில் எதுவும் சொல்லவில்லை. அப்புறம் நான் தாத்தாட்ட பக்கத்தில் உட்காந்துருந்தேன். அந்த டயத்தில் கூட்டம் கடுமையாக போகும், பயங்கரமான கூட்டம் வர்ற டைம் எப்பயுமே அந்த காலகட்டங்களில். ஆனால் அருணாச்சலம் அங்கேருந்து அருணா அரண்மனைக்காரர் அரண்மனை சேவகர் அருணாச்சலம் வந்து என்னை வந்து ஒன்றும் போக போன்னு விரட்டலை. அதனால் எனக்கு ரொம்ப வசதியாக போயிடுச்சு. நான் தாத்தா பக்கத்தில் நல்லா உட்காந்து அவரே தரிசனம் பண்ணிட்டு அப்படியே பார்த்துட்டே இருந்தேன். தாத்தா பக்கத்தில் வந்து பார்த்தாலே அப்படியே நல்லா இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், அப்படியே பெரிய நிம்மதியாக இருக்கும். நிம்மதி மட்டும் இல்லை, அது அப்படியே அதாவது பகவான் ரமணர் சொல்கிறார்ல, தன்னுடைய குரு யார் என்று எப்படி கண்டுபிடித்து எப்படி கண்டுபிடிப்பதுன்னு ஒரு ஒருத்தர் கொஸ்டின் பண்ணப்ப பகவான் ரமணர் சொன்னார், யாருடைய பார்வையில் நீங்கள் உங்களை இழந்தீர்களோ, உங்கள் கவனம் அவர் மீது திருப்பப்படு தன்னை அறியாமல் திருப்பப்படுகின்றதோ, யார் உங்களை பார்த்தவுடன் நீங்கள் நமஸ்கரிக்கிறீர்களோ, யார் உங்களை பார்த்தவுடன் நீங்கள் உங்களை மறந்து ஒரு உன்னதமான நிலைக்கு செல்கின்றீர்களோ அவர்தான் உங்களது குரு அப்படின்னு ரமண மகரிஷி சொன்னார்ல. அப்ப ரமண மகரிஷி சொன்னார்ல எனக்கு தெரியாது, அதுக்கு பிறகுதான் தெரியும். அப்ப கூட தாத்தா என் குருன்னு எனக்கு தெரியாது. பின்னால நான் ரமண மகரிஷி சொன்னதை கேள்விப்பட்டதுனால நான் இந்த சொல்றேன் உங்களுக்கு. நான் தாத்தாட்ட ஒரு நல்லா உட்காந்து நேரம் நல்லா உட்காந்து தாத்தாவையே பார்த்துக்கிட்டு நல்லா தரிசனம் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா அருணா அருணாச்சலம் வந்து என்ன போக போகணும்லாம் விரட்டல. எப்போ பொதுவாக அவர் வந்து யாரையும் பக்கத்தில் உட்கார விட மாட்டார். ஏன்னா நிறையா கூட்டம், எல்லாரும் தரிசனம் பண்ணணும்ல, அதனால போக சொல்லிடுவார். எனக்கு அவர் அப்படி ஒன்றும் சொல்லலை, அதனால நான் வசதியாக போச்சு. அதனால தாத்தாவை தரிசனம் பண்ணிகிட்டே இருந்தேன், அப்படியே பார்த்துட்டே இருந்தேன். அப்புறம் திடீர்னு இன்னொரு அசட்டுத்தனமான கேள்வி கேட்டேன். என்ன கேட்டேன்னா, தாத்தா நான் மறுபடியும் ரெண்டு சாத்துக்கட்டி பழம் வாங்கி தர்றேன், நீங்கள் தொட்டு தர்றீங்களா, நான் பூஜை பண்ணுறேன் அப்படின்னு கேட்டேன். அதுக்கு தாத்தா என்ன ஒரு மாதிரியா, அதாவது ஒரு ஒரு பார்வை பார்த்தாங்க. அவர் நினச்சிருப்பாரு, அசட்டுத்தனமான கேள்வி கேட்கறான், நான் என்ன சாத்துக்குட்டி பழத்தையா நான் பூஜை பண்ண சொன்னேன், போக போய் என்னை பற்றி தெரிந்து கொள்வான் அப்படின்னு நினச்சிருப்பாரு. அதற்கு பிறகு அவ்வப்பொழுது நான் பகவானை, கோடி பகவானை, அந்த பரம்பொருளை தரிசனம் செய்து கொண்டிருந்தேன். அந்த வகையில் ஒரு நாள் நான் அவருக்கு அருகில் உட்கார்ந்து, அவருக்கு அதாவது அவர் கோடி பகவான் சென்டரில் வந்து அந்த சாய்வு நாற்காலியில் உட்கார்ந்துருந்தாங்க எப்போதும் போல. நான் வந்து அவருக்கு வலதுபுறம் உள்ள அந்த கீழே தரையில் உட்கார்ந்து கோடி பகவானுக்கு கால் அமுக்கிட்டு இருந்தேன். இப்படியே ஒரு அஞ்சு அல்லது அஞ்சு அல்லது ஆறு நிமிஷம் தாத்தா தாத்தா கிட்ட உட்காந்து அருகில் உட்காந்து வலது காலை தாத்தாவோட வலது காலை அமுக்கிட்டு இருந்தேன். ஒரு அஞ்சு அல்லது ஆறு நிமிஷம் ஆயிருக்கும். தாத்தா வந்து இந்த அந்த சாய்வு சாய்வு இருக்கையில் அப்படி சாஞ்சு உட்கார்ந்துருந்தாங்க, இப்படி படுக்க மாதிரி இப்படி சாஞ்சு உட்கார்ந்துருந்தவங்க திடீர்னு என் என்னுடைய காதுகளுக்கு அருகில், என்னுடைய அதாவது இடது காதுக்கு அருகில் குனிஞ்சு வந்து மூணு மணி மூணு மணி என்று இரண்டு முறை சொன்னார்கள். அதாவது மூணு மணி விடிகாலை மூணு மணி பூஜை பண்ணுன்னு அர்த்தம்.
நான் உடனே தாத்தாட்ட, சரி தாத்தா பண்ணுறேன், மூணு மணி பூஜை பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் தாத்தாட்ட உத்தரவு வாங்கிட்டு, தாத்தா நம்ம நமஸ்காரம் பண்ணிவிட்டு தாத்தாட்ட உத்தரவு வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டேன். வீட்டுக்கு போயிட்டு மறுநாள் விடிகாலம்புற ஒரு ரெண்டு ஐம்பத்தி நாலு, எப்பயுமே ரொட்டீனாக ரெண்டு அந்த அந்த ரெண்டு ஐம்பத்தி நாலு, அதுக்கப்புறம் வரதான் ரெண்டு ஐம்பத்தி நாலு ரெண்டு ஐம்பத்தஞ்சுக்கு எந்திரிப்பேன். பர்டிகுலராக அன்றைக்கி மறுநாள் வந்து ரெண்டு ஐம்பத்தி நாலுக்கு எந்திரிச்சேன். எந்திரிச்சோம் குளிக்கணும்னுலாம் அவசியம் இல்லை, அதை நான் இயல்பாகவே உணர்ந்தேன். கை கால் முகம் எல்லாம் கழுவிட்டு கரெக்டாக ஷார்ப்பாக ஒரு ரெண்டு ஐம்பத்தொம்போது அந்த ரெண்டு ஐம்பத்தொம்போதுக்கு வந்து உட்காந்துருப்பேன். உட்காந்து, அதாவது என்னுடைய இரண்டாவது குருநாதர், முதல் குருநாதர் தாத்தா, இரண்டாவது குருநாதர் அதாவது யோகிராஜ் அருட்தந்தை யோகிராஜ் வேதாத்திரி மகரிஷி அவர்கள், அவங்களோட சர்வோஷ தனாகர்ஷண சங்கல்பம், அதை வந்து ஒரு ஒன்பது முறை அந்த ஸ்தோத்திரம், அந்த ஸ்தோத்திரத்தை ஒரு ஒன்பது முறை சொல்லிட்டு படுத்துட்டேன். இப்படியே விடிகாலை மூன்று மணிக்கு ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு நாளும் ஒரு ஐந்தாறு மாதத்திற்கு விடிகாலை மூன்று மணிக்கு, அதாவது இரண்டு ஐம்பத்தி ஐந்துக்கு எழுந்து விடிகாலை மூன்று மணிக்கு அந்த சர்வோஷ தனாகர்ஷண சங்கல்பம் அந்த ஸ்தோத்திரத்தை ஒரு ஒன்பது முறை சொல்லிட்டு படுத்துருவேன். அந்த ஒன்பது முறை சொல்லி முடிக்கிறதுக்கு என்ன ஒரு ஏழு எட்டு நிமிஷம் ஆகும், அவ்வளவுதான். அப்புறம் ஒரு நாள் வந்து என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு ஆறு மாதம், அதாவது ஆறாவது மாதம் முடிவில் வர்ற மறுநாள் கடைசி நாள்னு வச்சுக்கோங்களேன். நான் நாள் என்னலை ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். அதாவது ஒரு ஆறு மாதம் நான் அப்படியே தொடர்ந்து பண்ணியிருப்பேன் அந்த விடிகாலை மூன்று மணி பூஜை அல்லது சம்திங் ஒரு ஆறு மாதம் பண்ணியிருப்பேன். அந்த ஆறாவது மாதம் முடிவில் வர்ற கடைசி நாள்னு வச்சுக்கலாம். அந்த கடைசி நாளில் நான் என்ன காரணத்தால தெரியல மூணு மணிக்கு நான் எந்திரிக்கலை. அது என்ன இயற்கையோட இயற்கையோட வினைப்பயனா என்னன்னு தெரியல. நான் வந்து மூணு மணிக்கு எந்திரிக்காம நாலு மணிக்கு எந்திரிச்சேன். நாலு மணிக்கு எந்திரிச்சோன்னே எனக்கு வந்து என்ன எனக்கு ஒரு எண்ணம் தோணுனது. அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து இதே சொல்லிட்டு இருக்காம இந்த ஸ்தோத்திரத்தையே சொல்லாமல் இன்னைக்கு வந்து நம்ம கோடி பகவான் பேரை சொல்லி, அதாவது கோடி பகவான் பேர் என்ன, கோடீஸ்வரா தான், கோடீஸ்வரான்னு கோடி பகவான் பேரை சொல்லி கோடீஸ்வரா கோடீஸ்வரான்னு சாண்டிங் பண்ணா என்ன அப்படின்னு தோணுது. சரின்ட்டு நான் உடனே என்ன பண்ணேன், அன்னைக்கு வந்து கோடீஸ்வரா கோடீஸ்வரான்னு சாண்டிங் பண்ணேன். ஒரு இருபது நிமிடம் ஆகியிருக்கும். இருபது நிமிடம் ஆன பிறகு என்னுடைய சாண்டிங் வந்து எப்போ நின்னது, இருபது நிமிடம் கழித்து நின்றிருக்கும் என்று நான் யூகமாக சொல்கின்றேன். இருபது நிமிடம் கழித்து என்னோட என்னோட சாண்டிங்லாம் நின்றுச்சு. என்னோட முழு உணர்வும் முழுக்க முழுக்க என்னோட முழு உணர்வும் புரவிப்பாளையத்தில் தாத்தா அந்த உறங்குற அறையில என்னுடைய முழு உணர்வும் இருந்ததை நான் வந்து நூறு சதவீதம் தெல்ல தெளிவாக உணர்ந்தேன். அப்படி உணர்ற சமயத்துல என்னோட சாண்டிங் வந்து ஆட்டோமேட்டிக்காக நின்று போச்சு. ஒரு இருபது நிமிஷம் கழிச்சு இது நடந்தது ஒரு அப்ராக்சிமேட்டா. அப்போ நான் நினைச்சேன், நிச்சயமா இந்த நினைவுகள் இந்த எண்ணங்கள் தாத்தாவை தாக்கும். இதே வார்த்தையிலே நினைச்சேன். சாண்டிங் நின்று போச்சு, இந்த எண்ணம் மட்டும் வந்தது. அந்த ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் சாண்டிங் நின்று போய் இந்த ஒரு எண்ணம், அதாவது என்ன எண்ணம்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமா இந்த எண்ணம் நம்முடைய எண்ணம் தாத்தாவை தாக்கும் அப்படின்னு நூறு சதவீதம் சுய நினைவாக தெல்ல தெளிவாக உணர்ந்தேன்.
அப்புறம் பாருங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கும். இந்த நிமிஷம்லாம் நான் கணக்கு பண்ணல, ஒரு வித்தியாசமாக சொல்கிறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கும் பாருங்க. என்னுடைய வீட்டு சுவற்றின் வழியாக தாத்தா ஊடுருவி வந்தார். அதாவது அவருடைய ரத்தமும் சதையும் கலந்த உருவத்தில், அவருடைய முழு உருவத்தில் நின்ற நிலையில், அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, கீழே வந்து ஒரு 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 மிதக்கிற பலகை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கீழே வந்து ஒரு மிதக்கிற பலகை, நீள நீள அகலமான பகல பலகை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பலகையில் ஒருத்தர் நின்று அந்த பலகை நகர்ந்து வந்தால் எப்படி இருக்கும், அதே மாதிரி தாத்தா நகர்ந்து வந்தார்கள். அதாவது முழுக்க முழுக்க என்னுடைய சுய நினைவில், நூறு சதவீதம் சுய நினைவில், அந்த கோட்டமேட்டில் எங்கள் நாங்கள் இருந்த வீட்டில், பூட்டப்பட்ட வீட்டில், எனக்கு பின்புறம், அதுவும் நான் வந்து இப்படி உட்கார்ந்துருக்கேன், எனக்கு பின்புறம், எனக்கு ஒரு மூணு ரெண்டு அடி மூணு அடி மூணு அடிக்கு பின்புறம் உள்ள, அப்போ நான் கண்ணை மூடிட்டு தான் இருந்தேன். மூணு அடிக்கு பின்புறம், எனக்கு பின்னால் மூணு அடிக்கு பின்புறம் உள்ள சுவற்றின் வழியாக கோடி பகவான் ஒரு நான்கு இருபத்தைந்து மணிக்கு நாலு இருபத்தஞ்சு மணிக்கு சுவற்றின் வழியாக ஊடுருவி வந்தார். பூட்டியிருந்த வீட்டின் வழியே, பூட்டியிருந்த வீட்டின் எனக்கு பின்பக்கம் உள்ள மூன்றடி பின்பக்கம் உள்ள சுவற்றில் சுவற்றின் வழியாக ஊடுருவி வந்தார் முழு உருவத்துடன். வந்து என் பக்கத்தில் நின்னார். என் பக்கத்தில் பக்கவாட்டில் அப்படியே நின்னார். இதெல்லாம் நான் வந்து அப்படியே நான் வந்து தரிசனம் பண்ணிட்டு இருக்கேன். நூறு சதவீதம் தெள்ள தெளிவாக சுயநினைவுடன், நூறு சதவீதம் நனவு நிலை, நினைவு நிலை. பக்கத்தில் வந்து சைடில், அதாவது பக்கவாட்டில் அப்படியே நின்னார். நின்னாங்க. நின்றுட்டு அப்படியே நகர்ந்தாங்க. நகர்ந்து அதே பக்கவாட்டில் கொஞ்சம் தள்ளி நின்னாங்க. தள்ளி நின்றுட்டு அப்புறம் ஒரு ஒரு நிமிடம் கழித்து எனக்கு நேருக்கு நேராக வந்து இப்படி இப்படி சைடில் இருந்தவங்க அப்படி இப்படி வந்து எனக்கு நேருக்கு நேராக, என்ன டிஸ்டன்ஸ் ஒரு அப்ராக்சிமேட்டாக இருக்கும்னா, எனக்கு ஒரு அப்போ டிஸ்டன்ஸ்லாம் தெரியாது, ஒரு வித்தியாசமாக ஒரு மூணு அல்லது மூணரை அடி அல்லது நாலு அடி டிஸ்டன்ஸில் எனக்கு முன்னால் அப்படியே வந்து அப்படி பக்கவாட்டில் நின்னவங்க அப்படி நகர்ந்து வந்து எனக்கு நேருக்கு நேராக நின்று அவங்க இரண்டு கையையும் உயர்த்தி, நான் தான் உன் குரு இப்படியே சொன்னாங்க. நான் தான் உன் குரு அப்படின்னாங்க. நான் உடனே குருவே துணைன்னு, எனக்கு அந்த குருவே துணைன்னு ஒரு வார்த்தை இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது. குருவே துணைன்னு மனதில் சொன்னேன். அதாவது வாயை திறந்து சொல்லலை, தாத்தா வந்து வாயை திறந்து சொன்னாங்க. அதாவது வாயை திறந்ததை நான் பார்க்கல, அது வாயை திறந்து உள்ள குரல் எனக்கு நல்லா தெரியும். நான் தான் உன் குருன்னு வாயை திறந்து சொன்னாங்க. நான் வந்து மனதிற்குள் உள்ள குரல், அந்த குரலில் குருவே துணைன்னு. குருவே துணைங்கிறது வேறு ஒரு வா ரெண்டு அப்படி வார்த்தைகள் இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது. குருவே துணைன்னு. அப்புறம் தாத்தா என்ன பண்ணாங்க, எந் எப்படி வந்தாங்களோ அதே மாதிரி அப்படியே போய் பின்பக்கம் உள்ள சுற்றின் வழியாக போயிட்டாங்க.
நான் அப்புறம் எப்போதும் போல படுத்து எந்திரிச்சு காலம்புரை ஏழு மணிக்கு எந்திரிப்போம் அப்படின்னு படுத்துட்டு காலம்புரை ஏழு மணிக்கு எந்திரிச்சேன். ஆனால் இவைகளையெல்லாம் தாத்தாவிடம் எனக்கு கேட்க வேண்டும் என்று என்ன இது விதிப்பயனோ என்னவோ தெரியவில்லை, எனக்கு கேட்க வேண்டும் என்று தோணவில்லை. ஆனால் நான் ஒரு முறை தாத்தாவின் அருகில் உட்கார்ந்திருந்த போது நான் மனதிற்குள் நினைத்தேன், தாத்தா அன்னைக்கு வந்தீங்களா தாத்தா, அந்த பூஜையில் வந்தீங்களா தாத்தா, அந்த பூஜையை நான் செஞ்சுட்டு இருந்தப்ப நீங்கள் வந்தீங்களா தாத்தா அப்படின்னு கேட்கலான்னு மனசுக்குள்ள ஒரு ஒரு நினைப்பு இருந்தது. அதை வெளியே வாய் விட்டு கேட்கல. எப்படி இருந்தாலும் அது ஒரு நல்ல ஒரு தெய்வீக காட்சி என்பதை உணர்ந்து கொண்டேன். மறுபடியும் சந்திப்போம். ஆத்ம நன்றி.